கடலூர் கீழ் அருங்குணம் ஊராட்சி மன்ற தலைவர் கொலை வழக்கில் 10 பேருக்கு ஆயுள் தண்டனை விதித்து தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் தேவநாதன். வணக்கம் தேவநாதன், தற்போது இந்த தீர்ப்பு தொடர்பான விவரங்கள்.
கடலூர் மாவட்டம் கீழ் அருங்குணம் ஊராட்சி மன்ற தலைவராக சுபாஷ் என்பவர் இருந்து வந்தார். இவரை பார்த்தோம் அப்படின்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய ஒன்றிய செயலாளராகவும் இருந்துட்டு இருந்தார். கடந்த 2020ஆம் ஆண்டு கொரோனா காலத்துல பார்த்தோம் அப்படின்னா ஜூலை மாதம் சுபாஷ் வந்து அவருடைய ஊர்லேயே வந்து வெட்டி படுகொலை செய்யப்படுறாரு. இந்த சம்பவம் குறித்து நெல்லிக்குப்பம் போலீசார் வழக்கு பதிந்து விசாரணை மேற்கொண்டதுல தேர்தல் முன்விரோதம் காரணமாக, அதாவது உள்ளாட்சி மன்ற தேர்தல் முன்விரோதம் காரணமாக சுபாஷ் வெட்டி படுகொலை செய்யப்பட்டது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து அதே ஊரைச் சேர்ந்த வழக்கறிஞர் உட்பட 12 பேரை வந்து போலீசார் வந்து கைது செஞ்சாங்க. கடலூர் முதலாவது கூடுதல் மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை நடைபெற்று வந்த நிலையில இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட 12 பேர்ல வந்து ஒருவர் உயிரிழந்து விட்ட நிலையில ஒருவர் வந்து வழக்கிலிருந்து நீக்கம் செய்யப்பட்டிருந்தார். மீதம் இருந்த 10 பேர் மீதும் குற்றம் நிரூபிக்கப்பட்ட நிலையில 10 பேருக்கும் வந்து ஆயுள் தண்டனை விதித்து அந்த நீதிபதி சரஸ்வதி வந்து தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. தாமோதரன், ராஜதுரை, கவியரசன், சுபகணேஷ், தமிழ்வாணன் உள்ளிட்ட 10 பேருக்கும் ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டதை தொடர்ந்து அவர்கள் அனைவரும் தற்பொழுது அங்கிருந்து பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் கடலூர் மத்திய சிறைக்கு அழைத்து செல்லப்படுகின்றனர். இந்த தீர்ப்பை கேட்ட அந்த குற்றம் சாட்டப்பட்டவர்களுடைய உறவினர்கள் வந்து நீதிமன்ற வளாகத்திலேயே உழுந்து பிறந்து கதறி அழுது வருகின்றனர். இதனால் நீதிமன்ற வளாகத்திற்கும் கூடுதல் போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி தேவநாதன்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.